அதான் சார், இப்போ ஒரு படம் 151ன்னா இப்போ ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்கேன். சொல்லிவிடவா அப்படின்னு டைட்டில் என் டாட்டரை வச்சு டைரக்ட் பண்ணுறேன். அதுதான் ஐ மீன் அதுலேயும் நான் ஒரு சின்ன ஒரு கெஸ்ட் கேரக்டர் தான் பண்ணுறேன். ஸோ அது வந்து 151வது படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அது ஒரு லவ் ஸ்டோரி. என்னுடைய இமேஜுக்கு டோட்டலி அப்பாற்பட்ட ஒரு கதையாக இருக்கும். ஒரு லவ் ஸ்டோரி. நானும் ரொம்ப வருஷமாக நிறைய லவ் ஸ்டோரிஸ் எழுதி உக்காந்துருந்தேன். ஆனால் எப்படி என்னை வச்சு லவ் ஸ்டோரி எடுக்கிறது எனக்கே ஒரு இதாக இருந்தது. மக்கள் வந்து ஆக்ஷன் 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 வரும்போது லவ் ஸ்டோரி எல்லாம் எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து என்னுடைய டாட்டரை வச்சு அந்த ஒரு கதையை எடுக்கிறேன். அதான் அடுத்தது. லைஃப்பில் எதுவுமே எதிர்பார்க்கல. நான் ஆக்டர் ஆகணும்னு எதிர்பார்க்கல. எனக்கு ஆக்டிங்கே ஆரம்பத்தில் தெரியல. அப்படியே கூட்டு வந்துட்டு ஆக்டிங் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். அப்போ இருந்த ஒரே ஒரு குவாலிட்டி வந்து பாடி தான். பாடி பார்த்துட்டு என்ன ஹீரோ ஆக்கிட்டாங்க. ஸோ அப்படியே தொடர்ந்து வந்துட்டு பார்த்தா எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி 150 படம் ஆயிடுச்சு. இடையில ப்ரொடியூஸ் பண்ணேன், டைரக்ட் பண்ணேன், கதை எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் சில அவார்ட்ஸ் கூட கொடுத்தாங்க. I don't know, இதெல்லாம் எப்படி எப்படி அப்படியே நடந்து போயிடுச்சு. நான் எப்படி ஏதோ பிளான் பண்ணி சொல்லியிருந்தா உங்கள் கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணலாம். எதுவும் பிளான் பண்ணலைங்க. Every day it's a learning process. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு டேரக்டர்கிட்ட ஒன்று கற்றுக்கிறது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்து படங்கள், அடுத்தடுத்து கேரக்டர்ஸ்க்கு எப்படி 100% ஆஸ் அன் ஆக்டர் நான் என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். இப்போ வந்து இந்த படத்தில் வந்து வெறும் நார்மலாக ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் போலீஸ் ஆஃபீஸர் இல்லாமல் இடையில அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு பார்க்கின்சன் அப்படிங்கிற ஒரு டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி அவங்க சொல்லும் போது தான் அது எப்படி பண்ணணும்னா, ஒரு கை நடுக்கும்போது நடுக்கம் இருக்கும், எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புதுசாக இருந்தது அது. ஸோ அது அவருக்கு தான் தெரியும், ஓகே இது இவர் பண்ண முடியும் அப்படின்னு. ஒரு டைரக்டருக்கு என் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை அப்படின்னு தான் சொல்லலாம்.
இந்த படத்துல நான் சொல்ல வந்தது என்ன, சொல்ல வந்த அந்த அந்த ஒரு இன்சிடென்ட் மூலமா சொல்ல வந்தது என்னன்னா, எவ்வளவோ பண்ணோம் வந்து நம்மளை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது பணத்தை செலவழிச்ச அதே அளவுக்கு கொஞ்சம் நேரமும் செலவழிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ வந்து கேட்ஜெட்ஸ் வாங்கி கொடுத்துட்டு ஒரு பிளே ஸ்டேஷனையும் ஒரு ஐபேடையும் கொடுத்துட்டா ஒரு 8 மணி நேரம் குழந்தைங்க வந்து அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுனால ஆமாம் கொஞ்சம் கொஞ்சம் அது ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறத இன்க்ளூடிங் அது எனக்கும் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். எடுத்துக்கிட்ட விஷயம் வேணா அதுவாக இருக்கலாம், ஆனால் சொல்லப்பட்ட விதம் ரெண்டுமே வேற வேற.
மலையாளத்துல பெருசாட்சின்னு ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணீங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பொலிட்டிக்கல் சினாரியோ வச்சு எதனா பண்றதுக்கு ஐடியா இருக்கா?
பண்ணலாம், திருப்பி பண்ணிட்டு திருப்பி அமெரிக்காவுக்கு போயிட வேண்டியதான், எங்க வர முடியாது. அதுக்கப்புறமா திருப்பி இல்லை, எனக்கு அதுக்கான சகிப்புத்தன்மை இங்க இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதை பண்றதுக்கு யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல, எந்த ஹீரோ ஒத்துப்பாங்கன்னு தெரியல. அது முதல்லயே நான் Tamil ல பண்ணணும்னு நினைச்ச ப்ராஜெக்ட் தான் அது. ஆக்சுவலி
யாரா ஹீரோ பண்றேன்னு ரெடியா இருந்தாங்கன்னா கதை வச்சிருக்கீங்களா?
ஹீரோ பண்ண ரெடியா இருந்தா பெருச்சாழியே திருப்பி பண்ணலாமே. என்ன இங்க போட்ட பொழுது பெருச்சாழி அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்களே. சித்து நான் அப்ரோச் பண்ணலாம், அது அவரும் நினைக்கணும்ல, நான் நினைக்கிறேன், அது அவரும் நினைக்கணும்ல. ஸோ அதனால கண்டிப்பா எனக்கு பொலிட்டிக்கல் ஸ்கிரிப்ட் ஏற்கனவே ஒரு சீரியஸான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்கிரிப்டும் இருக்கு. அது பண்ணணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம். ஒரு ப்ராஜெக்ட் அமையிறதுங்கிறது வந்து நம்ம 1000 விஷயம் நினைக்கலாம். அது எப்படி அமையுது, எப்படி நடக்குதுங்கிறது வந்து அது வந்து ஒரு டைஸ் மாதிரி தான், நிபுணர்ல இருக்கிற பசில் மாதிரி தான். அதுவும் எப்படி அமையுதுங்கிறது தெரியாது எனக்கு. I don't have any reservations in doing political subjects too.
Save டைம்லையா? அப்போ எல்லாம் உங்களுக்கு தெரியுமே, அப்போ எல்லாம் என்னுடைய படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அப்போ யாரும் வரல, எந்த ப்ரொடியூசர்ஸும் என்கிட்ட வரல. ஸோ எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நான் கேள்வி கேட்டதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் டெக்னிக்கலாக கொஞ்சம் தெரியுமோ என்னமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தான் நம்பிக்கை இருந்தது. ஸோ அப்போ அப்படி தான் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி அது கடவுள் புண்ணியத்தில் நல்லா புருவாச்சு. ஆமாம், இப்போ என்ன வச்சு நான் பண்ணி பண்ணி எனக்கு போர் அடிச்சிருக்கு. நிச்சயமாக வெளி வேறு ஆக்டர்ஸை வச்சு டைரக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிளான்ஸ் இருக்குது. கதைக்கு ஏற்ற மாதிரி தானே ஆக்டர்ஸு. அப்புறம் தெரியாது இங்கே நம்ம ஆக்டர்ஸ் எல்லாம் எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாது, தெரியாது எனக்கு அதெல்லாம்.
இல்லை சாரே நல்லா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது எதுக்கு திருப்பி இன்னொரு திருப்பி டைரக்ஷன் சொன்னால் 1.5 வருஷம் போயிடும். எதுக்கு தேவையில்லாம சார்? நீங்கள் நடிகராகவே இன்னும் நிபுணன் மாதிரி இன்னும் நிறைய நிறைய இன்னும் அதை விட நிறைய படங்கள் பண்றதுக்கு இருக்கும் பொழுது சார் நல்லா நடிச்சிட்டு இருக்காரு. எப்பயாவது அவருக்கு ஆசைப்பட்டா இது மாதிரி சொல்லி விடவா மாதிரி
ஆமாம் சார், போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லி தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டது. இந்த விஷயங்கள் Cinema வில் நான் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம், இந்த ஃபைட்ஸ் ஆகுது சரி, ஒரு ஹார்ஸ் ரைடிங்ல இருந்து எல்லாமே கற்றுக்கிட்டதுக்காக தான். ஆனால் அதை விட போக போக ரொம்ப திருப்தி ஏன் ஆச்சுன்னா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதில் நான் திருப்தி அடைய ஆரம்பித்தேன். ஸோ போலீஸ் ஆஃபீஸர் மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு வேறு விதவிதமான கேரக்டர்ஸில் இதில் பண்ணி, அண்ட் பேசிக்கலி வெறும் கேரக்டர் மட்டும் பண்ணால் அந்த திருப்தி ஆயிருந்திருக்காது. அதில் சில விஷயங்கள் ஒரு ஒரு நாட்டுப்பற்றான சில விஷயங்களும் இல்லைன்னா இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க மெசேஜ் இருக்கக்கூடிய படங்கள் நான் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது.
மெசேஜ்.
ஓகே, இந்த மீடியாவில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது. நாம் இருக்கிற Cinema வில் தானே, Cinema ல இருந்து தானே வெளியே வருது மெசேஜ். நீங்கள் Cinema படம் பார்த்தா ஒரு 1000 பேர் லட்சம் பேர் பார்த்தா அது வெளியே தானே போகுது.
Cinema விட்டு வெளியில சென்றால் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அது அந்த கேரக்டர்
வெளியிலனா என்ன, எங்க <laughs> எதுக்குங்க அதுக்கெல்லாம், நமக்கெல்லாம் எதுக்குங்க இதெல்லாம்? இதெல்லாம் Cinema வில் கரெக்டாக இருக்கும்.
டைரக்ஷன் பண்ணாலே டைம் போயிடும்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க நடிகர் அரசியல்வாதிக்கு வேற ஆகணும்னு சொல்றீங்க.
இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் இப்போ, இரும்பு திரை.